அல்லேலூயா, அல்லேலூயா! இஸ்ரயேல் குடும்பத்தின் தலைவரே, சீனாய் மலைமீது மோசேக்கு திருச்சட்டம் ஈந்தவரே, திருக்கரம் நீட்டி எங்களை மீட்க வந்தருளும். ஹல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இஸ்ரயேல் குடும்பத்தின் தலைவராக இருந்த கடவுள் இன்று நம் ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கும் நம் வாழ்க்கைக்கும் தலைவராக இருக்கிறார் என்பதை இந்த வாசகம் நமக்கு நினைவூட்டுகிறது. அவர் நம்மை அறிந்தவர், நம்மை வழிநடத்துபவர், நம் தேவைகளை அறிந்தவர். சீனாய் மலையில் மோசேக்கு அவர் கொடுத்த திருச்சட்டம் வெறும் விதிமுறைகள் அல்ல. அது அன்பின் வழிகாட்டுதல், வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் ஞானம். அதே போல இன்றும் அவர் தனது வார்த்தைகள் மூலம் நம்மை வழிநடத்த விரும்புகிறார். திருக்கரம் நீட்டி எங்களை மீட்க வந்தருளும் என்ற மன்றாட்டு நம்முடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய பலவீனங்களிலிருந்து, நம்முடைய கவலைகளிலிருந்து, நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்கும் அவருடைய கரம் எப்போதும் நீட்டப்பட்டுள்ளது. நாம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோமா? நம்முடைய ஆண்டவர் தனது அன்பின் கரத்தை நமக்கு நீட்ட எப்போதும் தயாராக இருக்கிறார் என்பதை நம்புவோம். இந்த நாளில் அவருடைய கரம் நம்மை வழிநடத்தவும் காக்கவும் மீட்கவும் நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.